வணக்கம் மக்களே, Meenava pasanga சேனல்லேருந்து பார்த்திபன் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்குற மீன் பேர் தரச்சி மீன். அங்கே திருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மீனை இன்றைக்கி எப்படி எங்கள் கிராமத்தில் இந்த மட்டன் கிரேவி மாதிரி வைக்கிறோம்னு சொல்கிறத பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துருவோம். ஒரு 200 கிராம் தக்காளி, ஒரு 3 மிளகா, ஒரு 200 கிராம் உருளைக்கிழங்கு, ஒரு 300 வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கிடலாம். எங்கள்கிட்ட கொத்தமல்லி இல்லை. அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சீரகப்பொடி, கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கிடலாம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிடலாம். பாருங்க, தரச்சி மீன் சமையல் வீடியோ ஆரம்பிச்சுக்கிடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே சோம்பு, கசகசா, பிரியாணி இலை, ஒரு 4 கிராம்பு இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். பார்த்துருப்பீங்க மக்களே. அதை உள்ளே போட்டுக்கிடலாம். எண்ணெய் இன்னும் காயலை. பார்த்திங்களா மக்களே, இதை போட்டு கொஞ்சம் வதக்கணுன்னா நம்ம மிளகாயை போடணும். முதல்ல ஒரு 3 மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருங்க, பார்த்துக்கிறங்க. அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட வேண்டியதுதான். ஒரு 2 நிமிஷம் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறங்க. அதுக்கப்புறம் தக்காளியை போட்டுருங்க. அதே மாதிரி தக்காளியையும் ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கிறங்க.
2 நிமிஷம் தக்காளி வதங்கின பிறகு நம்ம வெட்டி வச்சுருந்த உருளைக்கிழங்கு போடணும். இப்போ தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோங்க. அப்புறம் அந்த காய் டக்குன்னு மசியும், வதங்கும். வெட்டி வச்சுருந்த உருளைக்கிழங்கு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறோங்க. உருளைக்கிழங்கு நல்லா கிளறி விட்ட பிறகு ஒரு 5 நிமிஷம், இல்லை 5 நிமிஷம் வேண்டாங்க, ஒரு 3 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. வந்தாச்சு. அப்புறம் இப்போ நல்லா கிளறிட்டு நம்ம திருக்க கறியை இது கூட சேர்த்துக்கிறோம். திருக்க கறியை சேர்க்க போகிற மக்களே, இந்த திருக்கை வந்து நான் கட் பண்ணதை நான் இந்த வீடியோவில் காட்டலை. நான் இன்னொரு வீடியோவில் இந்த திருக்கை எப்படி வெட்டணும் வீட்டில் அப்படின்னு சொல்கிறத காட்டுறேன். நம்ம திருக்கையினோட வெயிட் வந்து பார்த்தோம்னா 3/4 கிலோ திருக்கை மீன் தான் நம்ம எடுத்தோம். 3/4 கிலோ திருக்கை மீனுக்குள்ளே காய்கறி மசாலா அளவு தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் பெருசாக எடுத்தீங்கன்னா அதுக்கேற்றாப்புல அந்த பொருட்களை கூட்டிக்கிருங்க.
சிம் சிம்மில் வை.
அப்புறம் நம்ம பார்க்குற திருக்கை மீன் வந்து பேர் நாங்கள் முண்டக்கண்ண திருக்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். திருக்கையிலே நிறைய வகைகள் இருக்குது மக்களே. இந்த முண்டக்கண்ண திருக்கை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது மற்ற திருக்கையிலேருந்து சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா கிளறிட்டு அதை மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுறணும் மக்களே. இந்த டைமில் வேணால் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நம்ம கிளறி விடணும், சரியா? நல்லா கிளறி விட்டுருங்க மக்களே. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இந்த டைமில் போட்டாலே போதும், ஸ்டார்டிங்கில் போட வேண்டாம். நல்லா கிளறிட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு இதை வேக விட்டுற வேண்டியதுதான்.
கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிடுவோம் மக்களே. ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடுங்க. அப்போ தான் நல்லா வேகும். 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வச்சிருக்க அந்த தட்டை வச்சு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க.
இடிக்காத, சுத்தி எதுவும் இடிக்காதுங்க.
மூடி போட்டு நல்லா வேக விட்டுருங்க மக்களே.
உப்பு.
அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா வந்துருச்சு மக்களே. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். உப்பு காணுமான்னு பார்த்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறோங்க. நம்ம ஸ்டார்டிங்கில் உப்பு கம்மியாக தான் போட்டோம். இன்னும் கொஞ்சம் வேகணும். நம்ம உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுக்கிடுவோம். அப்புறம் இந்த கிரேவி வந்து மட்டன் கிரேவி மாதிரி தான் இருக்குது மக்களே. இந்த திருக்க மீன் வந்து கால்சியம் சத்துள்ள மீன். வாரத்தில் ஒருக்கா நீங்கள் வாங்கி சாப்பிட்றது நல்லது தான். 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வந்துருச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டு நம்ம என்னென்ன மசாலா சேர்க்கணுமோ அந்தந்த மசாலா சேர்த்துக்கிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்ச மசாலா இது கூட சேர்த்துட்டு அந்த மசாலா இது காணாது. அதனால் கொஞ்சம் மட்டன் மசாலாவும் எங்கள் ஊரில் மீன் குழம்புக்கு நாங்கள் ஒரு மசாலா ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கோம். அந்த மசாலாவை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் அந்த மசாலா தான் சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் மட்டன் மசாலா கொஞ்சம் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல அதிகமாக சேர்த்துக்கிறீங்க.
அப்புறம் மசாலா போட்ட பிறகு நம்ம லோ ஃப்ளேமில் தான் அடுப்பை வச்சுருக்கணும். மசாலையை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 4 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. மசாலா இந்த கறியோட போய் செட் ஆகிரும். அப்படி செட்டான பிறகு ஒரு மட்டன் கிரேவி எப்படி இருக்கோ அதே டேஸ்ட் நம்மளுக்கு வரும் மக்களே.
சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா.
மறக்காமல் இதை செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும் மக்களே. ஒரு மட்டன் கிரேவி சாப்பிட்றதுக்கு உண்டான ஃபீல் தான் நம்மளுக்கு வரும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Meenava pasanga சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்கள் கிராமத்தில் என்னென்ன மீனை எப்படி எப்படி சமையல் பண்ணுறோமோ எல்லா வீடியோவும் நான் அப்லோடு பண்ணுவேன். நல்லா கிளறி விட்டுருங்க மக்களே. அப்போ அந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிக்கிடலாம். சூப்பராக ரெடி ஆகிட்டு மக்களே. செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே.